சிவன் ரூப ஸ்தலங்களே நமோ நமோ. சிவஸ்தல நாமங்களே நமோ நமோ. சிவன் ரூப ஸ்தலங்களே நமோ நமோ. சிவஸ்தல நாமங்களே நமோ நமோ.
அருள்மிகு திருமேனி அழகர் சுவாமி சௌந்தரநாயகி தாயாரே நமோ நமக. அருள்மிகு வேணுபுரீஸ்வரர் சுவாமி வேர்க்கண்ணி அம்மை தாயாரே நமோ நமக. அருள்மிகு பாதபதநாத சுவாமி சர்க்குணாம்பாள் தாயாரே நமோ நமக. அருள்மிகு வாழைமடுநாத சுவாமி மங்கையர்க்கரசி தாயாரே நமோ நமக. அருள்மிகு மணவாளேஸ்வரர் சுவாமி பரிமள சுகந்த நாயகி தாயாரே நமோ நமக. அருள்மிகு வேற்காட்டு நாத சுவாமி வேற்கண்ணி தாயாரே நமோ நமக.